நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே டுவெண்ட்டி ஒனில் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய டுவெண்ட்டி Spoken Hindi தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோட எண்டில் ஃபைவ் சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த ஃபைவ் சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்போம் இல்லையா? நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்கணுன்னா தும் கஹங் ஜா ரஹே ஹோ, தும் கஹங் ஜா ரஹே ஹோ. தும் தும் அப்படின்னா நீ, கஹாங் அப்படின்னா எங்கே, ஜா ரஹே ஹோ, ஜா ரஹே ஹோ அப்படின்னா போகிறாய், போய் கொண்டிருக்கிறாய். தும் கஹங் ஜா ரஹே ஹோ. அதே ஒரு பெண்ணை பார்த்து கேட்கும் பொழுது இந்த ரஹி ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். தும் கஹங் ஜா ரஹி ஹோ, நீ எங்கு சென்று கொண்டிருக்கிறாய், நீ எங்கு போகிறாய். நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் மார்க்கெட்டுக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மை பாஜார் ஜா ரஹா ஹூம், my பாஜார் ஜா ரஹா ஹூம். My my அப்படின்னா நான், பாஜார் பாஜார் அப்படின்னா கடைத்தெரு, மார்க்கெட். My பாஜார் ஜா ரஹா ஹூம் அப்படின்னா நான் கடைத்தெரு சென்று கொண்டிருக்கிறேன், நான் மார்க்கெட் சென்று கொண்டிருக்கிறேன். மை பாஜார் ஜா ரஹா ஹூம், நான் மார்க்கெட் சென்று கொண்டிருக்கிறேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது இந்த ரஹா ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். மை பாஜார் ஜா ரஹி ஹூம், my பாஜார் ஜா ரஹி ஹூம், நான் மார்க்கெட் சென்று கொண்டிருக்கிறேன். நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்போம் இல்லையா? நீ என்னுடன் வருவாயா அப்படின்னு கேட்கணுன்னா கியா தும் மேரே சாத் சலோகே, கியா தும் மேரே சாத் சலோகே. கியா கியா அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டு. தும் தும் அப்படின்னா நீ, மேரே சாத் மேரே சாத் அப்படின்னா என்னுடன், சலோகே சலோகே அப்படின்னா வருவாயா. கியா தும் மேரே சாத் சலோகே, நீ என்னுடன் வருவாயா. ஆமாம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமாம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஹான் மை சலோங்கா, ஹான் மை சலோங்கா. ஹான் ஹான் அப்படின்னா ஆம், my my அப்படின்னா நான், மை சலூங்கா அப்படின்னா நான் வருவேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ஹான் மை சலூங்கி, சலூங்கா சலூங்கி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். நானும் வருவேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மைபி சலூங்கா அப்படின்னு சொல்லணும். ஆ நானும் வருவேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஹான் மைபி சலூங்கா, நானும் வருவேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ஹான் மைபி சலூங்கி, நானும் வருவேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா முஜே தோடி தேர் ஹோ கயி, முஜே தோடி தேர் ஹோ கயி. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, தோடி தோடி அப்படின்னா கொஞ்சம், தோடி தேர் ஹோ கயி அப்படின்னா எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. முஜே தோடி தேர் ஹோ கயி எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏதாவது நம்ம வேலை சொல்லும் பொழுது வாங்க சீக்கிரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வாங்க சீக்கிரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லணும்னா சலோ ஜல்தி கரோ, சலோ ஜல்தி கரோ. சலோ சலோ அப்படின்னா வாங்க, ஜல்தி கரோ ஜல்தி கரோ அப்படின்னா சீக்கிரம் செய்யுங்க. சலோ ஜல்தி கரோ வாங்க சீக்கிரம் செய்யுங்க. எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லணும்னா முஜே பூக் லகி ஹை, முஜே பூக் லகி ஹை. முஜே முஜே அப்படின்னா எனக்கு, பூக் பூக் அப்படின்னா பசி, பூக் லகி ஹை அப்படின்னா பசிக்கிறது. முஜே பூக் லகி ஹை எனக்கு பசிக்கிறது. நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்போம் இல்லையா? நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கணுன்னா கியா தும்னே கானா காயா, கியா தும்னே கானா காயா. கியா கியா அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டு. தும்னே தும்னே அப்படின்னா நீ, கானா காயா கானா காயா அப்படின்னா சாப்பிட்டியா. கியா தும்னே கானா காயா நீ சாப்பிட்டியா. இல்லை இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லை இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நஹி அபி நஹி ஹாயா, நஹி அபி நஹி ஹாயா. நஹி நஹி அப்படின்னா இல்லை, அபி நஹி ஹாயா அபி நஹி ஹாயா அப்படின்னா இன்னும் சாப்பிடலை. நஹி அபி நஹி ஹாயா. வாங்க ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வாங்க ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லணும்னா சலோ குச்சிஹா லேத்தே ஹை, சலோ குச்சிஹா லேத்தே ஹை. சலோ சலோ அப்படின்னா வாங்க, குச் குச் அப்படின்னா ஏதாவது, குச்சிஹா லேத்தே ஹை அப்படின்னா ஏதாவது சாப்பிடலாம். சலோ குச்சிஹா லேத்தே ஹை வாங்க ஏதாவது சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருளை பார்த்தா இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும்னா ஏ பகுத் அச்சா ஹை, ஏ பகுத் அச்சா ஹை. ஏ ஏ அப்படின்னா இது, பகுத் பகுத் அப்படின்னா ரொம்ப, அச்சா ஹை அச்சா ஹை அப்படின்னா நல்லது. ஏ பகுத் அச்சா ஹை இது ரொம்ப நல்லது. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்போம் இல்லையா? உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்கணுன்னா துமாரா நாம் கியா ஹை, துமாரா நாம் கியா ஹை. துமாரா துமாரா அப்படின்னா உன், உன்னுடைய அப்படின்னு வரும். நாம் அப்படின்னா பெயர், கியான்னா என்ன. துமாரா நாம் கியா ஹை, உன்னுடைய பெயர் என்ன. என் பேர் ராஜு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மேரா நாம் ராஜு ஹை. மேரா நாம் ராஜு ஹை. மேரா மேரா அப்படின்னா என், என்னுடைய அப்படின்னு வரும். நாம் அப்படின்னா பெயர், மேரா நாம் ராஜு ஹை அப்படின்னா என் பெயர் ராஜு. அவன் என் நண்பன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவன் என் நண்பன் அப்படின்னு சொல்லணும்னா ஓ மேரா தோஸ்த் ஹை. ஓ மேரா தோஸ்த் ஹை. ஓ ஓ அப்படின்னா அவன், மேரா மேரா அப்படின்னா என், என்னுடைய அப்படின்னு வரும். தோஸ்த் அப்படின்னா நண்பன். ஓ மேரா தோஸ்த் ஹை அப்படின்னா அவன் என் நண்பன். நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கணுன்னா ஆப் கஹாங் ரக்தே ஹை. ஆப் கஹாங் ரக்தே ஹை. ஆப் ஆப் அப்படின்னா நீங்கள், கஹாங் அப்படின்னா எங்கே, ரக்தே ஹை ரக்தே ஹை அப்படின்னா தங்கி இருக்கிறீர்கள். ஆப் கஹாங் ரக்தே ஹை, நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீர்கள். அதே ஒரு பெண்ணிட்ட கேட்கும்பொழுது ரக்தே ரக்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். ஆப் கஹாங் ரக்தி ஹை, நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீர்கள். நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் சென்னையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா my Chennai May ரக்தாகும். My Chennai May ரக்தாகும். My my அப்படின்னா நான், சென்னை மே சென்னை மே அப்படின்னா சென்னையில், சென்னை மே ரக்தாகும் அப்படின்னா சென்னையில் தான் இருக்கிறேன். My Chennai May ரக்தாகும், நான் சென்னையில் இருக்கிறேன். உனக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? உனக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா தும்ஹே ஹிந்தி ஆத்தி ஹை. கியா தும்ஹே ஹிந்தி ஆத்தி ஹை. கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும்ஹே தும்ஹே அப்படின்னா உனக்கு, உங்களுக்கு அப்படின்னு வரும். ஹிந்தி ஆத்தி ஹை ஹிந்தி ஆத்தி ஹை அப்படின்னா ஹிந்தி தெரியுமா, தெரியுமா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா ஹிந்தி மாலும் ஹை அப்படின்னு கேட்கலாம், ஹிந்தி ஆத்தி ஹை அப்படின்னு கேட்கலாம். கியா தும்ஹே ஹிந்தி ஆத்தி ஹை, உனக்கு ஹிந்தி தெரியுமா. கியா தும்ஹே ஹிந்தி மாலும் ஹை, உனக்கு ஹிந்தி தெரியுமா. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தோடி தோடி ஆத்தி ஹை. தோடி தோடி ஆத்தி ஹை. தோடி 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 அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம், ஆத்திகை ஆத்திகை அப்படின்னா தெரியும். தோடி தோடி ஆத்திகை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தோடி தோடி ஆத்திகை அப்படின்னு சொல்லலாம், தோடி தோடி மாலும் ஹை அப்படின்னு சொல்லலாம். கற்றுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கற்றுக்கொண்டு இரு அப்படின்னு சொல்லணும்னா சீக்தே ரஹோ. சீக்தே ரஹோ சீக்தே ரஹோ அப்படின்னா கற்றுக்கொண்டு இரு.
தினமும் பயிற்சி பண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தினமும் பயிற்சி பண்ணு அப்படின்னு சொல்லணும்னா அபியாஸ் கரோ ரோஜ், அபியாஸ் கரோ ரோஜ், அபியாஸ் கரோ, அபியாஸ் கரோ அப்படின்னா பயிற்சி பண்ணு, அபியாஸ் அப்படின்னா பயிற்சி, அபியாஸ் கரோ அப்படின்னா பயிற்சி பண்ணு, ரோஜ் அப்படின்னா தினம்தோறும், தினமும், அபியாஸ் கரோ ரோஜ், ரோஜ் அபியாஸ் கரோ அப்படின்னு சொல்லலாம், அபியாஸ் கரோ ரோஜ் அப்படின்னு சொல்லலாம்.